தேசிய இந்து திருக்கோயில்களின் கூட்டமைப்பு சார்பில் நடந்த திருக்குடை வழங்கும் விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சங்கமித்தனர். வள்ளுவர் குருகுலத்திலிருந்து தொடங்கிய வீதி உலா சிவமேளம் முழங்க நகரம் முழுவதும் பக்தி பரவசம் கொண்டு வந்தது. பல கோயில்களில் சிறப்பு அர்ச்சனை நடந்து பின்னர் மூவாயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மக்கள் பெரும் எதிர்பார்ப்புடன் திருக்குடை திருவண்ணாமலை சுவாமிக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. கார்த்திகை தீப திருவிழா பக்தி, ஒற்றுமை, ஆன்மீகம் கலந்து எழுந்த ஒரு புனித தருணம். செய்தியாளர் ரமேஷ்.
அனைத்து அன்பு உள்ளங்களும் ஒரு பக்கமாக வாருங்கள். பின்வரும் வாகனங்களுக்கும் போலீஸ்காரர்களுக்கும் இடையூறு. உண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு. பின்வரும் வாகனங்களுக்கு இடையூறு இல்லாமல் வழித்தடத்தை ஒதுக்கி கொடுக்க வேண்டும். நினைத்தாலே முக்தி தரும் உண்ணாமலை அம்மன் சமேத திரு அண்ணாமலையாருக்கு கார்த்திகை தீப திருநாளை முன்னிட்டு நமது தேசிய இந்து திருக்கோவில் கூட்டமைப்பின் தேசிய கொடுக்க வேண்டும். காவல்துறையினர்களுக்கு சிரமம் கொடு.
வாங்க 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 வாங்க. போதுப்பா வீடியோ எல்லாம் அப்புறம் எடுங்கப்பா, அவ்வளோதான் எடுக்க போறீங்க. வாங்க வா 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 வா. பாட்டில் கொடு, பாட்டில் கொடு. அப்படி போயிடு. வா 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 வா. ஓகேவா?
வாத்தியத்தை எடுத்தீங்கன்னா சிறப்பா இருக்கு இறைவா. சக்தி உள்ள அண்ணாமலையார் சப்பரத்து மேலே அப்படி சரஞ்சரம்மா அம்மாளு அப்படி தங்க முக்களி மேலே அப்படி எழுந்துருச்சா கலகலக்குதா ருத்த ராச்சம்மாளே. எடுங்கயா தாளத்தை எடுங்கயா. ஐயா கைலாய வாத்தியம் நீங்க என் பாட்டு.